பெஞ்சில் என்னை உட்கார வச்சுட்டு இருங்க நான் ட்ரெஸ் மாற்றின்னு வரேன்னு உள்ளே போயிட்டார். திரும்பி பார்க்குறேன், பெஞ்சில் அந்த ஓரத்தில் ஒரு பையன் உட்காந்துக்கிறான் லுங்கி கட்டின்னு. என்னை பார்த்து சிரித்தான். நான் அவனை பார்த்து சிரித்தேன். அவன் என்ன கேட்டான், என்ன கேஸு அப்படின்னா. எனக்கு முகம்லாம் மாறி போச்சு. அப்புறம் நான் அவனை கேட்டேன், நீ என்ன கேஸு அப்படின்னா. லுங்கி கட்டின்னு இருக்கான், நீ என்ன கேஸுன்னா. நான் தண்டவாளம் தாண்டினேன் சார், அதை பிடிச்சின்னு வந்துட்டானுங்க அப்படின்னா. அந்த தண்டவாளத்தை தாண்டக்கூடாது, அவன் தாண்டி இருக்கான், அதனால போலீஸ் பிடிச்சிட்டு வந்திருக்கு. ஆமாம், நீ என்ன கேஸுன்னா. நான் சொன்னேன், நான் பிளாட்பாரத்தில் நடந்தேன், பிடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னு. பிளாட்பாரத்தில் நடக்கிறது கூட இப்போ பிடிக்கிறானுங்கன்னு அவன். அதுக்குள்ளே நம்ம எஸ்ஐயில் வந்துட்டாங்க யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வந்து பேசினுக்கிறோம். சட்டுன்னு எஸ்ஐ என்ன பண்ணார், அந்த பையனை பார்த்து இனிமேல் தண்டவாளத்தில் நடந்தால் உதைப்பேன் போ அப்படின்ட்டாரு. ஒன்றும் அல்ல போ அமுச்சிட்டாரு. அந்த பையன் போகும்போது என் காது கிட்ட வந்து சொல்லிட்டு போகிறான், சார் இவங்க கொஞ்சம் நல்லவங்களாகிறாங்க சார், நீ கூட உண்மையை ஒத்துக்கோ விட்டுருவாங்கன்ட்டான். அவன் போயிட்டான். நீங்கள் நம்ப மாட்டீங்க சார், அவங்க ரொம்ப நல்லவங்க, என்னை வந்து மரியாதை கொடுத்தாங்க, தப்பு இல்லை. என்னோட பையன் வந்து ஒரு கான்ஸ்டபிள் எடுத்துக்கினாரு. 4 கான்ஸ்டபிள் ஒரு எஸ்ஐ, நான் பிளாட்ஃபாரத்தில் நடக்கிறோம். என்னை நடுவில் விட்டுட்டு சுற்றுற போலீஸு. நடந்து போகிறோம். ஏசி கம்பார்ட்மெண்ட்டுக்கு போகிறேன். உங்களுக்கு தெரியும்ல, ஏசி கம்பார்ட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் தான் அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட் ஒன்று இருக்கும். அதில் ஜனங்க ஃபுல்லாக இருக்குது. நான் நடந்து போகும்போது அந்த அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஜன்னல் கிட்டே இருக்கிற அம்மா சொல்லுது சத்தமாக, இந்த காலத்தில் எவனையுமே நம்ப முடியல அப்படின்னு. அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போகிறாங்கன்னு. இந்த பேச்சாளராக இருக்கிறதுல அது ஒரு பிரச்சனை. இப்போ இவ்வளோ பேர் நீங்கள் இருக்கீங்கல்ல, இப்போ எத்தனை பேர் என் பேச்சை கவனிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. இதே மாதிரி நல்ல கூட்டம் இருக்கிற இடத்துல நான் பேசினா பின்னால் கேட்கலன்னு சொன்னாங்க. நானே கேட்டேன், பின்னால் இருக்கிறவங்களுக்கு கேட்குதான்னு. அதில் ஒருத்தர் இருந்து சொன்னார், கேட்கல, ஆனால் இதுவே நல்லா இருக்கு, பேசிட்டு போயிடு அப்படின்னு. சார், எதுவாக இருந்தாலும் சரி, ரசிப்புத்தன்மை. இன்றைக்கி எனக்கு ஒரு தலைப்பு வேற கொடுத்துருக்காரு நம்ம அருண்குமார், வாங்க சிரிக்கலாம்னு. இப்போ என்ன ஆயிடுச்சு, நாட்டில் இருக்கிற நிலைமை சிரிக்கிறதுக்கு கூட வாங்க சிரிக்கலாம்னு கூப்பிட்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த உலகத்திலேயே எல்லா உயிரினத்திலும் சிரிப்பு என்பது உண்மையிலேயே மனிதனுக்கு மட்டும் இருக்கிற தனித்துவம். ஆனால் நம்ம சிரிக்கிறோமான்னு கேட்டால் இல்லை.